அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த உலகத்தில் ஆதிகால பரிகார கோவில்களும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தாங்கன்னா, முதல்ல அவங்க கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஒரு மதிக்கத்தக்க நிலையில தான் இருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு மதிப்பை எதிர்பார்த்துக்கிட்டே வாழ்ந்துருவாங்க. கடைசி காலத்து வரைக்குமே பேரு புகழ் மதிப்பு மரியாதைக்காகவே தன் வாழ்க்கையவே இழந்தும் கூட எனக்கு மதிப்பு தான் முக்கியம்னு நினைக்கிற ஒரே நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அதனால தான் சதய நட்சத்திரம் பெரிய கூட்டத்துக்கு சமம். இந்த நட்சத்திரக்காரர் எங்கே இருக்காங்களோ அங்கே அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்துடும். அதனால தான் நட்சத்திர கூட்டத்துக்கு தலைவரே சதயம்தான். அதனால தான் சதயம் ஒரு நாள் உதயமாகுமா. எல்லாம் எப்படி அந்த காலத்தில் இந்த விவரங்களை எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு பாரு. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் இன்னும் இந்த உலகத்தில் இருக்குது. நம்ம இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் நிறைய காமிச்சிருக்காங்க. அவருடைய பயணமெல்லாம் வேகமாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் சாப்பிட்டாலும் டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடுவார். நல்ல புட்டு கன்னம், வட்டமான முகம், புட்டு கன்னம், அந்த புருவம் நீண்ட புருவமாக இருக்கும், பல் வரிசையாக இருக்கும். சதயம் என்பது வசீகரம், ராகு வசீகரத்தன்மை, ஈர்ப்பு, அவங்கள கண்ட பயந்துக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்படின்னா பாருங்க, 100 பேர் 100 நட்சத்திர கூட்டத்துக்கு ஒரு தலைவர் அப்படின்னா பாருங்கள். வானத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரம் இருக்குது, அத்தனை நட்சத்திரத்துக்கு தலைவர் அவர் தானா? இது எல்லாமே ஜாதகத்தில் ஒரு பெரிய பெரிய யோகத்தை எல்லாமே ஏற்படுத்திடுச்சு இல்லையா? அப்போது நம்ம ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களுடைய வம்சாவளியில் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் சதய நட்சத்திரத்தில் பிறந்தால் 18 வருஷ திசை, ஒரு 10 வருஷ தாயுடைய கர்ப்பத்தில் இருப்பு இருக்குதுன்னா ராகு திசை முடிஞ்சு குரு ஒரு 16 26, அப்போ 26 வயசுக்கு மேலே குரு முடிஞ்சு சனி மகா திசையில் அவர் கல்யாணம் பண்ணியே தீரணும். நீங்கள் இப்போ கூட ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்கள், சனி திசையில் அவர் கல்யாணம் நடக்கும். நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்குவோம், சனி பகவான்னா நம்மளுக்கு ஒரு பயம்னு நினச்சிக்குவோம். ஆனால் அவருக்கு 25 வயசுக்கு மேலே சனி மகாதிசை வந்திருக்கும், அவர் கல்யாணம் நடந்துகிட்ருக்கும். ஏன்னா அவருடைய சொந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியே சனி தான். எது? அந்த கும்பராசி சதய நட்சத்திரத்தில் ஒருவர் பிறப்பார், அவர் கும்பராசியில் பிறப்பார். இந்த கும்பத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி. அந்த திசை வரும்போது அவருக்கு கல்யாணம், வீடு, வாசல், குழந்தைகள் எல்லாம் அமைஞ்சிரும்.
அப்போ இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்னு பாருங்கள். இது எல்லாம் தான் மக்களுக்கு தேவையான யோகம். அப்போ நம்ம முன்னோர்கள் இது இந்த ராகு தான் தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ராகு தான் தாத்தா பாட்டி. அப்போ இந்த ராகுவுடைய அம்சங்கள் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கனாலே ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசையில் கல்யாணம் பண்ணுவார். புதன் திசையில் குழந்தைகளை எல்லாம் படிக்க வச்சு நல்ல மனுஷனாக்குவார். அது புதன் திசை முடிஞ்சு கேது சுக்கிரன் திசையில் கல்யாணம் பண்ணி வச்சு செட்டில் ஆயிடுவார். சதய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கேது சுக்கிரங்கும் போது அவங்க வாழ்க்கை பிரகாசமாக எல்லா குழந்தைகளை பெற்று, ஒரு குழந்தைக்கு 2 குழந்தைகளை பெற்று அவங்கள படிக்க வச்சு ஆளாக்கி, ஒரு பொண்ணு மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி மாப்பிள்ளை பொண்ணாக இருந்தாலும் சரி கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமாக அவர் வந்து கேது திசையில் சுக்கிரன் திசை வரும்போது பாருங்கள், எல்லாம் நான் கடமையை முடிச்சிட்டேன், எனக்குன்னு 2 பசங்க பிறந்தாங்க, 2 பிள்ளைங்க பிறந்தாங்க, எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேங்க, இப்போ நான் ரிட்டையர்டில் இருக்கிறேன்னு சொல்லுவார். இதுதான் சதய நட்சத்திரம். அப்போ இந்த சதய நட்சத்திரத்துக்கு எவ்வளோ பெரிய யோகம்னு பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்துட்டாலே அவங்கள வந்து ஒரு தொழிலில் வச்சுருந்தாலே அவங்க பெரிய கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா கும்பம், இந்த கும்பத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? யாகம் கோயிலில் கும்பாபிஷேகம் செய்வாங்க. அந்த கலசமெல்லாம் வச்சு அந்த யாகம் செய்வாங்க. அந்த யாகம் செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த புனித நீர் அந்த கும்பத்துக்குள்ளே தான் இருக்கும். இதை ஒரு ஆச்சார அனுஷ்டானமாக எடுத்துகிட்டு போய் கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய கலசத்தில் இந்த புனித நீரை எடுத்து ஊற்றும் போது கீழே எல்லா கும்பாபிஷேகத்துக்கு வந்த மக்கள் அத்தனை பேருமே கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்போ மதிப்பு எங்கே போய் நிற்கிதுன்னா, கோபுர கலசத்து மேலே இருக்கிற கோபுரத்துக்கு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லி புனித நீர் ஊற்றும் போது கருடாழ்வாரே வந்து ஆசீர்வதித்ததாக வரலாறு உண்டு. அந்த காலகட்டங்களில் அப்போ எல்லாரும் கையெடுத்து ஒரு இடத்துல கும்பிடாமல் இருக்கவே முடியாது. அப்போ சதய நட்சத்திரம் கும்பராசி ஒரு நாள் உதயமாகுங்கிறது மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நம்பிக்கை, நாணயத்தோடு வாழுவாங்களாம். கொஞ்சம் கடன் மாட்டிக்குவாங்க, கொஞ்சம் பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே போகும், குழந்தையினால் மன உளைச்சல் ஆகும். இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு திட்டத்தை போட்டு சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு இவங்க திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை சந்திப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளோ பெரிய எதிரிகள் இருந்தாலும் இவங்களை கண்ட விலகிடுவாங்க. ஏன்னா நீ ஒரு ஆள், அது 100 ஆள். அப்போ ஏன் அந்த ஜாதகத்தில் நீங்கள் ஒரு ஆள் அது 100 ஆள்னா அந்த ஜாதகம் பெரிய மகா மகா கும்பம் அல்லவா? ஒரு கூட்டம் கும்பாபிஷேகம்னா கூட்டம் சேருதா இல்லையா? அதிகமாக கூட்டம் ஒரே இடத்துல சேர்ந்து எந்த இதுவும் இல்லாமல் கடவுள் பக்தியோ நிற்கக்கூடிய கூட்டம் எந்த கூட்டம்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
கும்பாபிஷேக கூட்டம். அது சதய நட்சத்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு புனித நீரை கொண்டு போய் ஊற்றும் போது அத்தனை பேரும் குளித்து வீடு வாசல்லாம் வலித்து நல்ல முறையாக பயபக்தியோடு வந்து நின்று யாகத்தில் கலந்து பிரார்த்தனை பண்ணி இந்த கும்ப தீர்த்தம் போய் அந்த கோபுரத்துக்கு பட்டு இந்த கோயில் வளர்ந்தாப்புல இந்த குடி வளருன்னு சொல்லி ரெண்டு கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரே நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம். எப்படியெல்லாம் அந்த காலத்தில் ஆன்மீகத்தை எப்படி சேர்த்திருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் மக்களுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம். முதல்ல இதை நம்ம தெரியணும் அல்லவா? 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. இந்த 12 வருஷத்துக்கு ஒருக்கா தவமாக தவம் இருந்து நம்ம ஊருக்குள்ளே ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுங்கும் போது நம்ம சுத்தபத்தமாயிரும் அல்லவா? ஒரு பயபக்தி வந்துடுதல்ல. யார் சொல்லி கொடுக்குறா? நம்மளே இயற்கையாகவே வீட்டில் கொடி கட்டியாச்சுன்னா நாம் வெளியூர் போய் தங்கக்கூடாது, இறப்பு வீட்டுக்கு போகக்கூடாது, எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க, 48 நாள் நந்தாதீபம் எரியுது, எதுவாக இருந்தாலும் நந்தாதீபம் முடித்து சாமிக்கு மறு உயிர் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் வர்ற ஒரு விசேஷத்துக்கு நல்லது கெட்டதுக்குன்னு சொல்லி ஊருக்கு கட்டுப்பட்டு சாமி கட்டுப்பட்டு இன்றைக்கி நிற்கிறீங்கன்னா அது சதய நட்சத்திரம் கும்பராசி தானே. அப்போ அவங்கள பார்த்தா நம்ம சாதாரணமாக தெரியுது, அவங்க நட்சத்திரத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய சக்தி இழுத்துட்டு வருது பாருங்கள். அதான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்களாம், சதய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கலைன்னா ஆதி காலத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியாதான். அப்போ சதய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ளே கும்பாபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி அந்த காலத்தில் எல்லோரும் ஊர் பெரிய மனிதர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த சதய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த அறங்காவலர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணலான்னு அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம்தான் இந்த பேச்சுவார்த்தையே நடக்குமா. அப்போ இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் கூட கடவுள் ஒரு ஆன்மாவை பிறக்க வச்சு தான் அந்த யோக வேலை செய்யுது. எப்படி இது எவ்வளோ பெரிய விஷயம். இதுக்கெல்லாமே ஒரு ஆதிகால பரிகார கோயில் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை. உலகத்திலேயே உத்தரகோசமங்கை ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். மரகதலிங்க நடராஜர் வந்து சந்தன காப்பு போட்டு ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு அந்த திறப்பு விழா நடக்கும். அப்பேற்பட்ட கோவில் தான் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு. வாழ்க்கையில் ஒரு நாள் நீங்கள் அந்த கோயிலில் போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சதய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி நீங்கள் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும். இது நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இதில் எல்லா விஷயம் பெரிய பெரிய பரம ரகசியங்களெல்லாம் இதில் எழுதியிருக்கேன்.
அந்த ஜோதிட அந்த புக்கு வந்து கிட்டத்தட்ட A4 size பெரிய புத்தகம், 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே நம்மளுக்கு கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 நாளில் வீட்டில் உங்கள் கையில் வாங்கிடலாம். இது இல்லாமல் நம்ம ஜோதிடத்தில் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. இந்த அலுவலகத்தில் நம்ம ஜோதிட அலுவலகத்தில் பார்த்துட்ருக்குறோம். அந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் ஜோதிடம் பார்க்க வந்தவங்க எத்தனையோ பேர் கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி உடல் தொந்தரவு இருக்குது, இப்படி சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம் அங்கே இருக்குது. ராமருக்கே பரிகாரமான ஸ்தலம், இழந்த சக்தியை மீட்டெடுத்தவர். அந்த கோயிலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அந்த கோயிலில் போய் விளக்கு போட்டு பூஜை பண்ணி அவங்கள எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி கூட்டிகிட்டு வரோம். இதுக்கு எல்லாத்துக்குமே கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சுபிட்சம் ஏற்படும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.